ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விடடே பவரோக்கினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் அப்பிரமேயத்துப திருபல ஞானமூர்த்தயே மனோக்கிரா விருத்தாய ஸ்ரீ குரு தட்சணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலா பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரச்சன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சுப சாந்தயே மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்பாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோபன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீஜ பிரார்த்தே ஸ்வேதவராகே கல்பே வைவட்பதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்துபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரேகோ தட்சதே பார்சுபே சகப்தே அஸ்மின்னே வர்த்தமான விவகாரியாம் சஷ்டி சம்பத்ராணா மதிய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்ராணா மதிய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்ராண தட்சணாயனே புண்ணியகாலே சம்பத்ராண தட்சணாயனே புண்ணியகாலே சம்பத்ராண அமரபட்சான சம்பத்ராண பஞ்சமி திதோ காலே சுபதிபோ பஞ்சமி திதோ காலே சுபதிபோ சுபதிபோ குரு வாசரயுத்யாயாம் குரு வாசரயுத்யாயா ஆயில்யா நட்சத்திரயுத்யாயா சுபயோக சுபகரண எவம் குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் சேத்ராணா விஸ்வபுர சேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பரிவார தேவதா மூர்த்தின்மே அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே விசேஷ விசேஷ மார்கழி மாத தேய்பிறை பஞ்சமி திதோ காலே அஸ்யஸ்ய விசேஷ மார்கழி மாத தேய்பிறை பஞ்சமி திதோ காலே அஸ்யஸ்ய யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பக்த ஜனன பக்த ஜனன பக்த ஜனன யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய சக குடும்பஸ்ய அஸ்ய சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பேகே கௌரி நாராயணி நமஸ்தோத்தே. மங்கள மங்களதாரே மங்கள்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமா சதா சுபம் பவதி கல்யாணி ஆயுர் ஆரோக்கிய ஸ்தம்பதம் மம சத்ருவீநாசய தீபஞ்சோதி நமஸ்தோத்தே. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதிஷ்டான சர்வேசாம் சர்வ வாக்சித்த சக்சுர் முககதி திக்வா ஸ்தம்பனம் குரு குரு. ஓம் ஐங் க்ளௌம் டக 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 ஓம் அஸ்திராய படு. ஓம் ஷியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பிரஜோதயா. ஓம் சரவத்தி நம, மகாபத்ராய நம, மகாமாயை நம, வரப்பிரதாய நம, ஸ்ரீபிரதாய நம, ஞானமுத்தியாய நம, மகாவித்யாய நம, சாவித்ரே நம, பாரத்யை நம, கோவிந்தாய நம, பிரம்ம விஷ்ணு சிவத்மிகாய நம, துர்கா லட்சுமி சரஸ்வதி அம்பிக தேவதா மூர்த்தின்மே அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே ஆதி வராகே நம, லகு வராகே நம, உன்மத்த வராகே நம, சொப்பன வராகே நம, சிம்கரூட்ட வராகே நம, மகிஷாரூட்ட வராகே நம, மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே நமோ நமக.
பவட்ச தேவட்ச பத்தின் நமக, சர்வட்ச தேவட்ச பத்தின் நமக, ஈசானட்ச தேவட்ச பத்தின் நமக, பசுபட்ச தேவட்ச பத்தின் நமக, ருத்ரட்ச தேவட்ச பத்தின் நமக, உக்ரட்ச தேவட்ச பத்தின் நமக, பீமட்ச தேவட்ச பத்தின் நமக, மகதுட்ச தேவட்ச பத்னி தேவதா மூர்த்தின்மே அன்னை அஸ்வாரூட மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புட்பாணி சமர்ப்பயாமி. அருகி போம். நாளிகண்டத்துவ தூபம் ஆக்ராபயாமி. ஏகமுக திவ்யமங்கள தரிசனம் சமர்ப்பயாமி. அருகி போம். தூபம் தூபம். நாளிகண்டத்துவ நைவேத்தியம் நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் பிராணாத்மக, ஓம் அபானாத்மக, ஓம் விதானாத்மக, ஓம் சுதானாத்மக, ஓம் பிரம்மான்மனே ஸ்வக, ஓம் பிரம்மான்ம ஆத்மனே ஸ்வாகா. ஓம் போர் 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 பூவர்ஷகு போ. ஓம் ஷியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ அன்னை அஸ்வாரூட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பிரஜோதயா. நாளிகண்டத்துவ கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. அருகிப்போம். ஓம் சர்வமங்கள மங்கள்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பேகே கௌரி நாராயணி நமஸ்துதே. மங்கள மங்களதாரே மங்கள்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமா சதா சுபம் பவதி கல்யாணி ஆயுர் ஆரோக்கிய ஸ்தம்பதம் மம சத்ரு வீணாசய தீபஞ்சோதி நமஸ்தோதே. ஓம் ஐங் கிரீம் ஸ்ரீம் ஐங் க்ளௌம் ஐ நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்சித்த சக்சுர் முககதி திக்வா ஸ்தம்பனம் குரு குரு. ஓம் ஓம் ஷியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பிரஜோதயா. ஓம் ஆத்திபராகே நம, ஓம் லகுவராகே நம, ஓம் உன்மத்த வராகே நம, ஓம் சொப்பன வராகே நம, ஓம் சிம்கரூட வராகே நம, ஓம் மகிஷாரூட வராகே நம, ஓம் மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே அஸ்வாரூட மெகா விராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே பவட்ச தேவட்ச பத்தின் நமக, சர்வட்ச தேவட்ச பத்தின் நமக, ஈசானட்ச தேவட்ச பத்தின் நமக, பசுபட்ச தேவட்ச பத்தின் நமக, ருத்ரட்ச தேவட்ச பத்தின் நமக, உக்ரட்ச தேவட்ச பத்தின் நமக, பீமட்ச தேவட்ச பத்தின் நமக, மகதுட்ச தேவட்ச பத்னி தேவதா மூர்த்தின்மே மெகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. அருகி ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விக்னேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதா மூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. சிவாய நமக, சம்பவே நமக, மகேஸ்வராய நமக, சசிசேர நமக, வாமதேவாய நமக, பவாய நமக, சர்வாய நமக, ஈசான நமக, பசுபதே நமக, ருத்ராய நமக, உக்ராய நமக, ஹராய நமக, கங்காதராய நமக, சாமப்பிரியாய நமக, சோமாய நமக, சதாசிவாய நமக, திகம்பராய நமக, நீலகண்டாய நமக, திரியம்பகாய நமக, உமாவதே நமக, விஸ்வநாதாய நமக, கவலிக்பராய நமக, காலகாலாய நமக, பரமேஸ்வர தேவதா மூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. அர்ஹி போ. தூபம் ஆக்ராபயாமி. ஏகமுக திவ்ய மங்கள தரிசனம் சமர்ப்பயாமி. அர்ஹி போ. நாளிகண்டத்துப நைவேத்தியம் நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் பிராணாத்மக, ஓம் அபானாத்மக, ஓம் சுதானாய ஸ்வக, ஓம் பிரம்மான்மனே ஸ்வக, ஓம் பிரம்மான்ம ஆத்மனே ஸ்வாகா. ஓம் போர் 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 புபர்ஷகு போ. ஓம் ஷியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ அன்னை அஸ்வாரூட மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே பிரஜோதய.